அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து நாடார். பெயர் சினேகா, வயது 25, படிப்பு எம்எஸ்சி, வேலை ஐடி, சென்னை. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் விருச்சிகம். நிறம் சிகப்பு, உயரம் 5.7, எடை 55. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி, அண்ணன் ஒருவர் உள்ளார். சொந்த வீடு காளிநகர், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு: ஐடி வேலையுள்ள வசதியான 30 வயதுக்குள் மணமகன் தேவை. பெண் குறிப்பு: மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும்.